யார் இதற்கு விரோதமாய் சொன்னாலும் அவர்கள் பாவம் செய்கிறார்கள், அவர்கள் தேவனுக்கு விரோதமாய் போகிறார்கள். தயவு செய்து இப்படிப்பட்ட பாவத்தில் இருப்பீர்களானால், நல்லா கவனிங்க, இப்படிப்பட்ட பாவத்தில் இருப்பீர்களானால் உடனடியாக அந்த பாவத்தை விட்டு வெளியே வா. கர்த்தர் அருவருக்கிறார், கர்த்தருக்கு அது பிடிக்காது. சில நேரங்களிலே அது நடக்க வாய்ப்பு இருக்கிறது. வாலிப பிராயத்தில் இப்படிப்பட்ட காரியங்களை கடந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை வெளிநாட்டில் அது வெளிப்படையா இருக்கும், நம்ம நாட்டில் அது கொஞ்சம் மறைமுகமாக இருக்கும். அப்படிலாம் இருந்தா தயவு செய்து விட்டு வெளியே வா. சுதந்திரிப்பதில்லை. ஆண் புணர்ச்சி தப்புன்னு தெரியும் சிலருக்கு, பெண் புணர்ச்சி தப்புன்னு தெரியும், விபச்சாரம் தப்புன்னு தெரியும், வேசிக்கல்லம் தப்புன்னு தெரியும், திருட்டு தப்புன்னு தெரியும். ஆனால் சுய புணர்ச்சி தப்புன்னு நிறைய பேருக்கு தெரியாது. சபைகளில் அது பிரசங்கிக்கப்படுகிறது இல்லை. சபை அது இல்லை என்று நினைச்சிட்டு இருக்குது. தயவு செய்து வாலிப பிராயத்தில் இருக்கிறவர்களுக்கு ஆவியானவர் உணர்த்தினதால் தான் நான் சொல்றேன். இந்த பாயிண்ட் எனக்கு ஆவியானவர் நேற்று உணர்த்தி நான் எடுத்துட்டு வந்து உட்கார்ந்திருக்கிறேன். எனக்கு உங்ககிட்ட பேசணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் இந்த கடைசி காலத்தில் இதையெல்லாம் தப்பு இல்லைன்னு மெடிக்கலி சொல்றாங்க. உங்களுக்கும் சொல்றேன், எல்லாரும் தப்பு இல்லைன்னு சொன்னாலும் பைபிள் தப்புன்னு சொன்னா தப்பு தான். எல்லாரும் செய்கிறதுனால ஒரு தப்பு சரியாய் மாறிவிடாது. சோதோம்ல எல்லாரும் ஹோமோசெக்சுவாலிட்டியில இருந்தா, ஆனா அது தப்பு அப்படின்னு ஒரே ஒருத்தன் மட்டும்தான் இருந்தான். யாரு? லோத்து. இப்ப கர்த்தருடைய பார்வையில லோத்து தான் நீதிமான். எல்லாரும் செஞ்சதுனால அது என்னவாயிடாது, சரியாயிடாது. நோவா காலத்துல நோவா மட்டும்தான் என்னவா இருந்தான்? நீதிமான். உலகமே சீர்கேடா இருந்தது. எல்லாரும் செஞ்சதுனால உலகம் செஞ்சது சரியாயிடாது. நோவா தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். எல்லாரும் செய்யறதுனால ஒரு தப்பு சரியாயிடாது. அவன் செய்யறான், இவன் செய்யறான், அவங்க பண்றான், டிவியில சொல்றான், யூடியூப்ல சொல்றான், ஒரு பெரிய செலிபிரிட்டி சொல்றாரு, யார் வேணாலும் சொல்லட்டும். வேதம் என்ன சொல்லுது அதான் முக்கியம். பைபிள் இந்தந்த அருவருப்புகளை அருவருக்கிறது, இதை பாவம் என்று சொல்லுகிறது. அது உனக்கு இருக்கக்கூடாது, அவ்வளவுதான்.